எல்லாருக்கும் வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து வர அத்தனை வீடியோஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி நாம் தேவனுடைய வார்த்தைகளை பற்றி, பாட்டை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஜெபத்தோடு கூட நம்ம ஆரம்பிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக தந்தையே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறேன் தகப்பனே. அருமையான இந்த இரவு நேரத்தில் ஆவியானவரே, எங்களுடைய எல்லா பாவ குற்றங்கள், மீறுதல்கள், அக்கிரமங்கள், மேட்டிமையான இருதயங்கள், கர்வமான சிந்தனைகள், பொல்லாங்கன் கொண்டு வருகிறதான பொல்லாத ஆவியினுடைய சிந்தனைகள் எல்லாவற்றையும் எங்களிடத்திலிருந்து எடுத்து போட்டு மன ஒப்புரவாகி இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் தகப்பனே. பாவத்தோடு கூட செய்கிற ஜெபத்துக்கு என் தேவன் நீங்கள் பதில் தர மாட்டீங்க. பாவ அறிக்கை செய்தால் மன்னிக்கிறதற்கு தயப்பெருத்திருக்கிற தேவனாக இருக்கிறீர். அதற்காக உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரத்தின் நன்றியும் ஏறெடுக்கிறோம் தகப்பனே. அடியாளையும் அடியாளுக்கென்று நீர் கொடுத்திருக்கிறதான குடும்பத்தையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கல்வாரி இரத்த கோட்டைக்குள்ள முற்றிலுமாய் மூடி மறைத்து கொண்டு இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறேன் தகப்பனே. யார் யாருக்கெல்லாம் உடைய ஜெப உதவி தேவையோ அவர்களுக்கு எல்லாருக்கும் கிறிஸ்து இயேசுக்குள்ள அவர்கள் பெற்றுக்கொள்ளட்டும் தகப்பனே. இந்த பாடல்களையும் இந்த சேனலையும் பார்க்குற ஒவ்வொருத்தருடைய குடும்பத்தோடும் உடைய கரம் இருக்கட்டும். உடைய சித்தம் அவர்களுடைய வாழ்க்கையில நிறைவேறட்டும். எல்லா தீமைகளுக்கும் விலக்கிக் கொள்ளுங்க. எல்லா நன்மையான ஈவுகளால் நிரப்புங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பரலோகத்தின் தகப்பனே, ஆமென். துன்பம் வரும் வேளையிலே அன்பின் தேவனே, என்னை துரிதப்படுத்தி பலப்படுத்தும் எனது ஜீவனே. துன்பம் வரும் வேளையிலே அன்பின் தேவனே, என்னை துரிதப்படுத்தி பலப்படுத்தும் எனது ஜீவனே. ஆறுதலானவரே, அருமையானவரே, ஆறுதலானவரே, அருமையானவரே, மேன்மையானவரே, மிக மென்மையானவரே, மேன்மையானவரே, மிக மென்மையானவரே. துன்பம் வரும் வேளையிலே அன்பின் தேவனே, என்னை துரிதப்படுத்தி பலப்படுத்தும் எனது ஜீவனே. உம்மை நான் பார்க்கணும், உலகையே மறக்கணும். உம்மை நான் பார்க்கணும், உலகையே மறக்கணும். உம்மோடு இருக்கணும், உம்மை போல வாழணும். உம்மோடு இருக்கணும், உம்மை போல வாழணும். துன்பம் வரும் வேளையிலே அன்பின் தேவனே, என்னை துரிதப்படுத்தி பலப்படுத்தும் எனது ஜீவனே. சத்தியத்தை அறியணும், சத்தியத்தில் நிலைக்கணும். சத்தியத்தை அறியணும், சத்தியத்தில் நிலைக்கணும். இயேசுவை போலவே ஊழியம் செய்யணும். இயேசுவை போலவே ஊழியம் செய்யணும். துன்பம் வரும் வேளையிலே அன்பின் தேவனே, என்னை துரிதப்படுத்தி பலப்படுத்தும் எனது ஜீவனே.
ஆறுதலானவரே, அருமையானவரே, ஆறுதலானவரே, அருமையானவரே, மேன்மையானவரே, மிக மென்மையானவரே, மேன்மையானவரே, மிக மென்மையானவரே. துன்பம் வரும் வேளையிலே அன்பின் தேவனே, என்னை துரிதப்படுத்தி பலப்படுத்தும் எனது ஜீவனே. உம்முடைய சித்தமே என்னை என்றும் ஆளணும், உம்முடைய சித்தமே என்னை என்றும் ஆளணும். உமக்காய் வாழணும், உமக்காய் மரிக்கணும், உமக்காய் வாழணும், உமக்காய் மரிக்கணும். துன்பம் வரும் வேளையிலே அன்பின் தேவனே, என்னை துரிதப்படுத்தி பலப்படுத்தும் எனது ஜீவனே. துன்பம் வரும் வேளையிலே அன்பின் தேவனே, என்னை துரிதப்படுத்தி பலப்படுத்தும் எனது ஜீவனே. ஆறுதலானவரே, அருமையானவரே, ஆறுதலானவரே, அருமையானவரே, மேன்மையானவரே, மிக மென்மையானவரே, மேன்மையானவரே, மிக மென்மையானவரே. Thank you so much for watching. Please subscribe.